கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசங்களுக்கு எப்படி நாம் விலகி இருக்க வேண்டும்?
ரெண்டு பேதுரு ரெண்டு ஒண்ணுல
சொல்றாரு, கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் ஜனங்களுக்குள்ளே இருப்பார்கள். ஒரு கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களால் கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களால் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசைக்குரியவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயராது, அவர்களுடைய அழிவு உறங்காது.
ரெண்டு பேதுரு மூணு பதினாறுல பேதுரு சொல்றாரு, கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக புரட்டுகிறார்கள். அதலால் நீங்கள் உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு எச்சரிக்கிறாரு.
ஒன்னு தீமோத்தேயு நாலு ஒண்ணுல பவுல் சொல்றாரு, மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமானால் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல அப்படின்னு சொல்றார்.
பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதும்போது ஒன்னாவது அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களில் வேறொரு சுவிசேஷம், வேறு ஒரு கிறிஸ்து, வேறு ஒரு உபதேசத்தை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
அது அதன்படி நம்ம செயல்படக்கூடாது. ஏனென்றால் கிறிஸ்து கிறிஸ்து நம்மை அவருடைய கிருபையினாலே அழைத்திருக்கிறார். அவரை விட்டு சீக்கிரமா இன்னொரு சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிறார். வேறொரு சுவிசேஷம் இல்லையே, அவர் உங்களுக்கு கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதுள்ளவர்களாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறொன்றும் இல்லை.
அன்பானவர்களே, ஒவ்வொரு ஆவியையும் விசுவாசிக்காதிருங்கள், அவைகள் தேவனிடத்தில் வந்தவையா என்று சோதித்து பாருங்கள். என பல பொய்யான தீர்க்க தரிசனங்கள் உலகத்தில் வந்திருக்கிறது.
வானத்திலிருந்து வருகிற தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருப்பான்னு பவுல் சொல்றாரு. அதனால நீங்கள் ஏற்றுக்கொண்ட, நாம் ஏற்றுக்கொண்டதான சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் நமக்கு பிரசங்கித்தால் அவனும் சபிக்கப்பட்டவனாயிருப்பான். நமக்கும் அது ஆசீர்வாதம் கிடையாது.
மத்தேயு இருபத்தி நாலு பதினொன்னுல ஏசாமி சொல்றாரு, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இருபத்தி நாலாவது வசனம்,
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். எரேமியா பதினாலு பதினாலுல கர்த்தர் தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், நான் அவர்களை அனுப்பினதுமில்லை, அவர்களுக்கு கற்பித்ததுமில்லை, அவர்களோட பேசினதுமில்லை.
நம்ம கள்ள போதகத்துக்கு விலகி இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பாராக. ஆமேன்.